அனைவருக்கும் வணக்கம். மீன ராசி நண்பர்களுக்கு, அதாவது ராசி லக்னத்திலேயே சனி வக்கரம், நல்லா புரிஞ்சுக்கணும். ராசி லக்னத்துல சனி இருக்கும் பொழுது ரொம்ப மந்தத்தன்மை கொடுக்கும். சம்பந்தமே இல்லாத இரிட்டேஷன் மற்றவங்களுக்கு நம்மளால ஏற்படலாம். சம்டைம்ஸ் நமக்கு மறதி ஜாஸ்தி, அலைச்சல் ஜாஸ்தி, ஹெல்த் கன்ஃபியூஷன், அதே மாதிரி பயங்கர டிப்ரெஷன், இதெல்லாம் கொடுக்கும். ஆனா தொழில் வேலைகள்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஆனா அது ஏழாம் இடம் சொல்லக்கூடிய கலத்திர ஸ்தானம் சொல்லக்கூடிய பார்ட்னர்ஷிப் கூடிய ஸ்தானம் சொல்லக்கூடிய கணவனாக இருந்தால் மனைவின்னு சொல்லக்கூடிய, மனைவியா இருந்தால் கணவன் சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் போய் இப்போ உட்காரப்போறார். நேர்கதியில் சனி வக்கரமடைந்து செவ்வாயை பார்க்க போறார், which is actually very bad. ஆனா பொதுவா அப்படி இருக்கும் பொழுதுன்னா, ஒருவேளை உங்களுக்கு ஜாதகத்திலேயே சனி வக்கரம் மீனத்தில் இருக்கு, இல்ல கடகத்தில் இருக்கு, இல்ல விருச்சிகத்தில் இருக்குன்னா உங்களுக்கு நல்லது பண்ணும், தப்பே கிடையாது. ஆனா எண்பது பர்சன்ட் ஆஃப் the கேசஸ்ல இது நிறைய பிரச்சனைகளை தான் உண்டாக்கும். எப்படிப்பட்ட கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத வாக்குவாதம், சண்டை, பார்ட்னர்ஷிப் பிரியறது, பழைய பிரச்சனை வந்து நமக்கு மனசுல அது வந்து பகையா மாறி மத்தவங்ககிட்ட சண்டை போடுறது, இல்லைன்னா நம்ம அதாவது தப்பா அது இருந்தாலுமே அது கரெக்டுன்னு வாதாடுறது, தப்பான எண்ணங்கள், அஹ் தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப்பு, இல்லைன்னா அது வேணான்னு சொல்லி துஷ்டனை கண்டால் தூர விலகுன்னு இல்லாம துஷ்டங்கிட்டே மறுபடியும் மறுபடியும் சண்டை போடுறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் பொதுவாக கொடுத்துட்டு வரும். இதுல இருந்து நீங்க விடுபடணும் அப்படின்னா அடுத்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு நீங்க ஆஞ்சநேயரை வழிபாடு செய்ய வேண்டும். ஆஞ்சநேயருடைய ஸ்லோகம் சொல்லக்கூடிய சிம்பிள் அஞ்சனா கர்ப்ப சம்பூதம் குமாராம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசாய ஹனுமந்தம் உபாஸ்மகே. ரெண்டே லைன் ஸ்லோகம். நீங்க சொல்ல சொல்ல ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு பல பிரச்சனைகள் சால்வ் ஆகும். தேவையில்லாத கவலைகள் இருக்காது. ஹெல்த்ல வயிறு, சிறுகுடல், பெருகுடல் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். Next forty five days is going to be very crucial. So எல்லாருக்குமே நல்ல விஷயங்கள் நடக்கணுங்கிற உத்தேசத்துல நான் சொல்லிட்டு இருக்கேன். தீர்க்க ஆயுஷ்மான் பவா.